எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சதீஷ். நம்மளோட கடலோடி தொடரில் அடுத்த எபிசோட பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, யூஎஸ் விர்ஜின் ஐலாண்ட் போர்ட்டுக்கு பக்கத்தில் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். நமக்கு ஒரு மூணு மணி நேரம் டைம் இருக்குது. ஸோ நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பதினொன்னே முக்கால் ஆகுது. நம்ம ஒரு ரெண்டரை மணிக்கெலாம் திரும்ப வரணும். ஸோ ஒரு ரெண்டு டு ரெண்டரை மணி நேரம் தான் கேப்பே இருக்குது. நம்ம அதுக்குள்ளே போயிட்டு வரணும். ஓகேங்களா? ஸோ உடனே போயிட்டு பக்கத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வரலாம். இது வந்து யூஎஸ் டெரிட்டரியில் வரனால இதுக்கு வந்து அந்த ஐ நைன்டி ஃபைவ் ஒரு இது கொடுத்தாங்க இல்லையா, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஐ நைன்டி ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு க்ரூ லேண்டிங் பர்மிட்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த லேண்டிங் பர்மிட்டு எடுத்துகிட்டு போகணும். ஸோ இது இருந்தால் தான் வெளியே விடுவாங்க, ஏன்னா அது யூஎஸ் ஐலாண்டுனால. ஓகேங்களா? வாங்க போகலாம். ஓகேங்க, வெளியே வந்தாச்சு. ஓகே, ஆக்சுவலி எனக்கு ஐடியா கிடையாது, நான் தான் ஃபஸ்ட் டைம் வரேங்க. நான் பக்கத்தில் கேட்டேன், இங்கே ஒரு கேபிள் கார் இருக்குது, இங்கே மவுண்டெயின் மேலே கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ மவுண்டெயின்லேருந்து இந்த இடம் பார்த்தா எப்படி இருக்கும்னு தெரியல, நம்ம அது போய் பார்க்கலாம். அது முடிஞ்சதாக பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற சுற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி இது போர்ட்டுக்கு வெளியே இருக்க இடம். இந்த பீச் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு. ஓகே, இதெல்லாம் டூர் கூட்டிகிட்டு போகிற வண்டிங்க. வராங்க இல்லையா பேசஞ்சர்ஸ், அவங்கள டூர் கூட்டிகிட்டு போகிற வண்டிங்க. இதுதான் நம்ம ஷிப்பு. அதுக்கு முன்னாடி வேறு ஷிப்பு நிற்குது பாருங்கள். அதுக்கு முன்னாடி வேறு ஷிப்பு நிற்குது. இது நம்ம ஷிப்பு. நாம் அப்படியே நடக்கலாம். அந்த கேபிள் கார் ஸ்டார்டிங் பாயிண்ட் போயிட்டு எவ்வளோன்னு கேட்கலாம். அது நம்மளுக்கு எவ்வளோன்னு தெரியல. டென் டாலர்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு சொன்னார். நம்ம அதை டென் டாலர் இருந்தால் ட்ரை பண்ணலாம், இல்லை அது அதிகமாக இருந்ததுன்னா நான் உங்களுக்கு அங்கேருந்து காமிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த மவுண்டெயின் தெரியுது இல்லையா? ஸோ இந்த மவுண்டெயின் தெரியுது இல்லைங்களா? இந்த மவுண்டெயின் மேலே தான், கீழே இருந்து இந்த மவுண்டெயின் மேலே வரைக்கும் வந்து கேபிள் கார் இருக்குது. ஸோ அங்கேருந்து வியூ நல்லாயிருக்கும். ஸோ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஒரு மால் இருக்குது, அதுக்கு பேர் ஹெவன் சைட் மால்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இதுக்கு டைம் கிடச்சா வரலாம். நம்ம ஃபஸ்ட்டு அந்த கேபிள் காருக்கு ஃபஸ்ட்டு போவோம். இங்கே பாருங்கள், அந்த மார்க்கெட் ஏரியாலாம் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ நைட் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் செட்டப்லாம் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் நம்மளுக்கு முன்னாடி இருந்த ship, Explora M S C company. So எக்ஸ்ப்ளோரான்ற ஒரு ஷிப்பு தான் இது. ஓகேங்களா? இந்த ஓல்டு ஷிப்புன்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குது. ஸோ நம்ம கேபிள் கார் போகிறதுக்கு முன்னாடி இங்கே இருக்க ஒரு ஷாப்பிங் ஏரியா மட்டும் பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ ஆர்கனைஸ்டாக ஒரு ஷாப்பிங் ஏரியா இருக்குது பாருங்கள்.
ஸோ இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லைனில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேண்டோரா, அந்த க்ராக்ஸு, அதை போல் Diamond International, Omni Jewellers, Jewels and Diamond, Celebrity Jewels அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ இந்த லைன் ஃபுல்லாமே பாருங்கள். மரைனஸ் ஜெம்ஸ், பேண்டோரா ரொம்ப ஃபேமஸான ஒன்று. ஹை. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான க்ராக்ஸ். இந்த க்ராக்ஸ் நம்ம ஊர்லேயும் இருக்குது. ஐயாயிரரூபா செருப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஜுவல் ஹவுசஸ்ஸு அந்த மாதிரி தான். ஸோ முக்கியமாக ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரியான கிளாஸாக இருக்குது. அந்த சைடும் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சொவினியோ ஷாப்ஸு, ஒரு ட்ரெஸ்ஸு, முக்கியமாக டைமண்ட் ஷாப்பு, ஜுவல்லரி ஷாப்பு, அந்த மாதிரியான ஷாப்பு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் லிட்டில் சுவிட்சர்லாண்டுன்னு சொல்லிட்டு. ஓகே, அங்கே இங்கே நம்ம ஊரில் தனிஷுக்கு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கிற ஃபேமஸான ஒன்று. இது பார்த்தீங்கன்னா சம்திங் கிளிட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு அப்படியே போகுது. ஓகே, நம்ம எப்படி போகலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அந்த ஸ்ட்ரீட்டே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மால் கீழே தான் வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சைடில் மால் பார்த்தாலே அந்த மாலு, இந்த இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மால் கீழே தான் வருது. இகுவானா ஜாக்ஸ். ஸோ எல்லாமே கம்பெனிஸுங்க. அந்த கம்பெனி பிராண்ட் இருக்கனால அது கொஞ்சம் ப்ரைஸு ப்ரைஸியாக தான் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம ஊரில் ஜாக்கி சொல்கிறோங்களா, ஜாக்கி, ஆலன் சோலி அந்த மாதிரி. ஸோ பாருங்கள், thank you for visiting Heaven Side Mall. So இது எல்லாமே சேர்ந்தது ஒரு மாலாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ நம்ம அந்த மவுண்டெயினுக்கு தான் மேலே ஏற போகிறோம். ஓகே, அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அங்கே தான் இருக்குது. கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் வந்துட்டாவே இங்கே ஒரு ஹாலிடே சீசன் தான். இங்கே பாருங்கள், அந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்ஸு ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ இதுக்கு இந்த மலைக்கு மேலே தான் போக போகிறோம்.
So funny, in Ottawa, this place exactly called this.
So மொத்தம் இந்த ஐலண்டே பாருங்கள், அந்த ஐலண்ட் ரொம்ப சின்னதுன்றாங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் நம்ம எந்த எல்லா எண்டுக்குமே ரீச் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், அங்கே ஒரு கேபிள் கார் போதுங்களா? நம்ம இதில் தாங்க போக போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்னன்னு கேட்டுக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம மேலே மேலே போய் பார்க்கலாம். மேலே போயிட்டு இந்த இந்த மொத்த வியூவும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, இங்கே ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, இந்த பாருங்க. ஸோ முக்கியமாக இந்த ஷிப்பில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் மீன்ஸ் நம்ம சைனா, பிலிப்பைன்ஸ், தாய்லாண்டு, இந்தியா இப்படி இருந்து தான் வருவாங்க. இந்தோனேஷியா அந்த மாதிரி கண்ட்ரிலேருந்து வருவாங்க. நம்ம ஊர் சைடு ஸ்பைசஸ் அதிகம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தாய்லாண்ட்லாம் ரொம்ப ஸ்பைசஸ் அதிகம். ஸோ அந்த அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்பைசியான ரெஸ்டாரண்ட் தேடுவாங்க. நம்ம சைனீஸ் ரெஸ்டாரண்ட்லாம் ரொம்ப ஸ்பைசியான ரெஸ்டாரண்ட். ஸோ அதனால் எங்கே இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது, எங்கே வந்து சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இருக்குது, எங்கே தாய் ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இங்கே போனால் நம்ம நம்ம நண்பர்கள்லாம் அங்கே இருப்பாங்க. நம்ம அப்படியே கிளம்பிடலாம் அங்கேருந்து. ஸோ இங்கேயும் ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி இருக்குது. நம்ம இந்த வழியாக பூந்து அங்கே அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். பாருங்க, அந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ அழகாக வந்து ஒரு ஒரு ஹட்டு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டொபக்கோ டிஸ்கவுண்டர்ஸ். ஓகே, இதுக்குள்ளே சிகரெட்லாம் விற்கிறாங்க போல இருக்குது. ஒரு சேல், போர்ட்டு சேல். எல்லா போர்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் மால்னு இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா க்ரூ அப்படி இல்லைன்னா கெஸ்ட் எல்லாருமே வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஷாப்பிங் மால்னு இருக்கும். ஸோ இது முழுசாகவே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஷாப்பிங் மால் தான். பாருங்கள், மேலே ஷீட் போட்ட மாதிரி இருக்குது. ஓகே, நம்ம அப்படியே இந்த இடத்துக்கு வந்துட்டோம். StThomas sky ride அப்படின்ற மாதிரி போட்டிருக்கு. ஓகே, இங்கே நம்ம ஊர் மாதிரி அப்படியே கிராஸ் பண்ண முடியாது போல இருக்குது. நம்ம அந்த ஒயிட் லைன் போயிட்டு அங்கே நிற்போம். அங்கே காரெலாம் வந்து வரலன்னா அந்த வழியாக கிராஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த பாருங்கள், நம்மளுக்கு முன்னாடி போகிறவங்களாம் அப்படி தான் நிற்கிறாங்க. நம்ம நிற்போம். ஸோ கார் எதாவது நிற்குதானே பார்ப்போம். ஆக்சுவலிங்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கிறத பார்த்து காருகளே நிற்கும். ஆனால் இவங்க ஓடிட்டாங்க. சரி இருங்கப்பா, நம்மளும் ஓடிடலாமா? ஓகே, கேமரா எதுவும் இல்லை. எங்கள் கார் வருதான்னு பார்த்துட்டு இந்த கார் போன பிறகு ஓடிடலாம். ஓகே, ஓடு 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 ஓடு. இந்த பக்கம் கார் வருதா? ஒரு கார் வருகிறது. எஸ், ஓகே, அவர் நம்மளை போக சொல்லிட்டாரு. ஓகே, நம்ம ஓடி வந்துட்டோம். ஸோ இங்கே Saint Thomas.
Sky ride, Saint Thomas sky ride. So இதுக்கெல்லாம் நம்ம போக போகிறோம். வாங்க அப்படியே இங்கே தான் டிக்கெட் கவுண்டர். இது க்ரூவுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டாலர், லோக்கல்ஸுக்கு பத்து டாலர், மற்றவங்களுக்குலாம் இருபத்தி ஒம்பது டாலர். டிக்கெட் வாங்கியாச்சு. ஸோ க்ரூக்கு டுவெல் டாலர் போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த காம்போ ஒன்று இருந்தது. ஸோ இந்த காம்போ பார்த்தீங்கன்னா மியூசியமும் சேர்த்து அந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஐம்பது டாலர். பட் க்ரூவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காம்போவும் அந்த ரைடும் சேர்த்து இருபத்தி நாலு டாலர் கொடுத்துருக்காங்க. நான் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா நார்வே நார்வேஜியன் நம்ம நார்வேஜியன் க்ரூஸ் லைன் நம்ம ஐடென்டி கார்டை காமிச்சோம். ஸோ க்ரூ காம்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் டாலர்ஸ். அந்த மியூசியமும் சேர்த்து அந்த ரைடும் சேர்த்து டுவெல் ப்ளஸ் டுவெல். அந்த கூடவே பார்த்தீங்கன்னா கூடவே அந்த இதுவும் கொடுத்துருக்காங்க. அந்த அம்யூஸ்மெண்ட் பார்க்கில் ஒரு இது தருவாங்க இல்லையா, டை மாதிரி, நம்ம இது கையில் அப்படியே கட்டிக்கலாம் பேண்டு மாதிரி. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அந்த மியூசியத்துக்கு போயிடலாம். மியூசியத்தில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே கேபிள் காரில் போகலாங்க. So Pirates Treasure shipwreck museum and store. Okay, hi, can I take camera? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து மியூசியம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ப்ளே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, நம்ம அந்த வீடியோ என்ன நம்ம கேப்சர் பண்ணுவோம். ஸோ PiratesOfCaribbean படம் பார்த்தவங்களுக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஸோ நம்ம டூ மினிட்ஸ் இங்கே வெயிட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், அந்த டூ மினிட்ஸில் நம்ம இதையும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கலாம். அழகாக இருக்குது பாருங்கள். இந்த காற்றுல இது அந்த வடிவமே பார்த்தீங்கன்னா காற்றுல சுற்றுற மாதிரி இருக்குது. அப்படியே கீழே சுற்றுது பாருங்கள், அழகாக சுற்றுது பாருங்கள். வா, இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த சைடும் ஒன்று இருக்குது. அந்த படம் பார்க்க போயிடலாம். நம்ம உள்ளே வந்தாச்சு அந்த தேட்டருக்குள்ளே. ஓகே, படம் போட்டாங்க.
With the sea for thousands of years. Even when warned that we would fall off the edge of the earth or be taken by sea monsters, we kept sailing, kept exploring. We traveled the oceans to colonize new lands and harnessed the seas to transport trade goods and treasure to and from locations near and far. The treasure fleets that sailed these waters were real pirates of the Caribbean who were ready to attack them. And the true story of French pirate Jean Guy here at Pirates Treasure, a shipwreck museum.
Okay, actually introduction காமிச்சிருக்காங்க. Thank you.
Of course.
Okay, தான் museum.
Uh, the bottle still have
இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் செஞ்சுரி. ஓகே, இது பார்த்தீங்கன்னா தேர்டு செஞ்சுரியில் யூஸ் பண்ண கப்பலில் யூஸ் பண்ண குடம். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் செஞ்சுரி. இது பார்த்தீங்கன்னா ஓகே ஃபஸ்ட்டு செஞ்சுரியில் யூஸ் பண்ண குடம், கப்பலில் யூஸ் பண்ண குடம் எப்படி இருக்குது பாருங்கள். இது தாங்க ஃபஸ்ட்டு செஞ்சுரியில் கப்பலில் யூஸ் பண்ண குடங்கள்ங்க, தண்ணிக்கு தண்ணி குடிக்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண ஒரு டெலஸ்கோப் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் இது பாருங்கள், அந்த காலத்தில் யூஸ் பண்ண டெலஸ்கோப் இதெல்லாம் மீன்ஸ் உடஞ்சிருக்கு, ரொம்ப பழமை வாய்ந்தது. இது ஒரு பெரிய சைஸ் சில்வர். அந்த காலத்தில் இப்படிலாம் வந்து சில்வரை வந்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. மொத்தமாக எவ்வளோ பெரிய சில்வர் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு கெனைன் போல் ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து பழைய ஷிப்போட பொருள். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து கப்பலில் யூஸ் பண்ணியிருக்க, பழைய காலத்தில் கப்பலில் யூஸ் பண்ணியிருக்க பாட்டில்ஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பைரேட்ஸ் ஆஃப் கரேபியனில் இந்த மாதிரி பாட்டில்ஸ்லாம் காமிப்பாங்க. ஓகே, இதெல்லாம் வந்து பழைய காலத்தில் யூஸ் பண்ண பாட்டில்ஸ். ரெண்டு ரோ இருக்குது பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க பாட்டில்ஸ். ஓகே, பழைய ஷிப்பில் யூஸ் பண்ண டீ கப்ஸ் அண்டு அந்த அதோட பிளேட் எல்லாமே. ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கடலுக்குள்ளே போயிட்டு இந்த பொருட்கள்லாம் கொண்டு வர ஒடிசின்ற ஒரு நீர்மூழ்கி கப்பலுங்க. ஸோ இதை பாருங்கள், இப்படி தான் போயிட்டு இதை பாருங்கள், கடல்ல இருந்து இந்த பொருளை கொண்டு வரும். இது கை மாதிரி இருக்குங்களா? இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதோ இது அப்படியே கடலுக்குள்ளே போகுங்க. இந்த மொத்த இதுவுமே பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே போயிட்டு இந்த கை மாதிரி இருக்கு இல்லையா, இது போயிட்டு இதுக்கு கேமரா இருக்கும். ஸோ இது மூலிமா இந்த கையை யூஸ் பண்ணி என்னென்ன தேவையோ கொண்டு வருவாங்க. இப்போ காயின்ஸ் இருக்கா, அந்த காயின்ஸை கொண்டு வருவாங்க. அதுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையுமே எடுத்துக்கும். ஏன்னா அந்த கை மாதிரி ஒரு இது இருக்குது பாருங்கள், எவ்வளோ வெயிட்டான பொருள் கூட எடுக்கும். உடஞ்ச கிளாஸு இதெல்லாம் எக்ஸாம்பிளுக்கு வச்சுருக்காங்க. பட் இந்த மாதிரி எது இருந்தாலுமே கொண்டு வரும். அப்படி கொண்டு வரப்பட்டது தான் இந்த மியூசியத்தில் இருக்குது. மேல் ஃபேர்லையும் பார்க்கலாம் பாருங்கள், welcome of pirates அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம அப்படியே மேலே ஏறுவோம். ஓகே, இதை எக்ஸ்பிளைன் பண்ணால் ஒரு அம்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே மறுபடியும் அந்த டைமில் யூஸ் பண்ண பானைகள் இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிசியில் யூஸ் பண்ணியிருக்காங்க. பிசி எது இந்த மாதிரி பானை. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஏடி சிக்ஸ்டீன் சென்ச்சுரி, அப்படியே இப்படி வந்தீங்கன்னா செவன்டீன் எயிட்டீன் சென்ச்சுரி, இந்த மாதிரி பானை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இயரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த மிஷின் மூலிமா கொண்டு வந்தது தான். கடலுக்கு அடியிலேருந்து அட்லாண்டிக் சீல மீன்ஸ் அஞ்சு கிலோமீட்டர் ஆழம் போய் அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, பைரேட்ஸ் ஃப்ளாக் பாருங்கள். ஓகே, இதுதான் நம்ம JackSparrow கொடி. ஓகே, ஸோ இது இருக்குங்களா, அந்த காலத்தில் பைரேட்ஸ் யூஸ் பண்ண கொடி. Jack Rackham died in seventeen twenty. Okay, அவரோட நிக்நேம் பார்த்தீங்கன்னா கேலிகோ ஜாக். ஸோ அவரை வந்து செவன்டீன் டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஜமைக்காவில் ஹேங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது அவரோட கொடிங்க. இதுதான் வந்து பைரேட்ஸ் ஆஃப் கரீபியனில் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வேறு கொடி இருக்குது. அதுமாரி ஒவ்வொருத்தரும் இந்தமாரி எட்வர்டுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு கொடி உருவாக்கியிருக்காரு. பாருங்கள் எவ்வளோ கேவலமாக இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய கொடிகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோஃபர் மூடின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கொடியை உருவாக்கியிருக்காரு. நல்லா இல்லை. அதுக்கப்புறம் ஹென்ரின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கொடியை உருவாக்கியிருக்காரு. நல்லா இல்லை. இதுதான் அந்த கொடி. அப்புறம் பிளாக் பேர்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொடி உருவாக்கியிருக்காரு. இப்படி தான் இருக்குது அந்த கொடி, அதுவும் நல்லா இல்லை. அதுக்கப்புறம் ராபர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொடி உருவாக்கியிருக்காரு. நல்லா இல்லை. அதுக்கப்புறம் தாமஸ் அவர் ஒரு கொடி உருவாக்கிறாரு, இது நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் கிறிஸ்டோபர்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொடி உருவாக்கியிருக்காரு. இதுவும் JackSparrow கொடியை மூணு வாட்டி காப்பி அடித்த மாதிரி இருக்குது. ஓகேங்களா. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா mean seventeenth century, sixteenth century இந்த டைமில் தான் இறந்துருக்காங்க. சில பேர் ஹேங் பண்ணியிருக்காங்க, சில பேர் இயற்கை மரம் எழிஞ்சிருக்காங்க. ஸோ அந்த டைமில் அவங்க யூஸ் பண்ண துப்பாக்கிகள். ஓகே, இந்த துப்பாக்கியை பார்க்கும்போது JackSparrow யூஸ் பண்ண துப்பாக்கி மாதிரி தான் இருக்குது. அந்த டைமில் யூஸ் பண்ண கத்தி பாருங்கள், இது கத்தி, மண்டவோடு, ஆக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஓகே, இது வந்து இந்த படத்துலேயும் வரும். இந்த மாதிரி வந்து தொங்க விடுவாங்க, ஒரு இரும்பு கேஜில் போட்டு தொங்க விடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுட்டு இல்லாமல் இறந்து அந்த எலும்பு கூட அப்படியே தொங்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பைரேட் பைரேட்ஸுக்கு வந்து ஒரு எச்சரிக்கையாக இருக்கும். இது வந்து பைரேட்ஸோட ஃபஸ்ட்டு பார்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று தொங்க விட்டுருப்பாங்க. அப்போ தான் JackSparrow இன்ட்ரடக்ஷனே ஆவார். ஸோ இது வந்து கவர்மெண்ட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். இந்த டைமில் யூஸ் பண்ண கேனன் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா real Pirates of Caribbean. So அதில் நிறைய பேர் இருக்காங்க. ஜாக் காலிகோ அவர் பார்த்தீங்கன்னா famous Pirates of Caribbean J Calico Jack, John Rackham. So eighteenth century. இவர் தான் நம்ம JackSparrow. ஓகே, இவர் தான் உண்மையான JackSparrow. அப்படியே வந்தீங்கன்னா அந்த டைமில் யூஸ் பண்ண பாத்திரங்கள், பீங்கான் பாத்திரம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் வழியாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா பாட்டில்ஸ் மறுபடியும் அந்த டைமில் ஆக்சுவலி பாருங்கள், அந்த பாட்டில்ஸ்லாம் அந்த படத்தில் வர மாதிரி தான் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், அந்த பாசி, அந்த பாசிலாம் படிஞ்சு எப்படி இருக்குது அந்த பாட்டில், அப்படி தான் இங்கே இருக்குது. இது படத்துலையும் இப்படி தான் வரும். எப்படி அழகான பாட்டில்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். கப்பலில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து எலக்ட்ரிக் இது இருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெல்லு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஷிப் பெல் பாருங்கள். ஸோ இந்த பெல் அடித்தா மொத்த இதுக்குமே கேட்கும். பேரல் அந்த டைமில் யூஸ் பண்ண பேரல், அந்த கேஜ் சொன்னேன் இல்லையா, கடலை கொடைகள் மாதிரி கேஜில் தொங்க விட்டு அவங்க உடம்பு அழுகிற வரைக்கும் அப்படியே விட்டுருவாங்க. அவங்க எலும்பு கூட அப்படியே அதில் தொங்கும். JackSparrow பைரேட்ஸை பற்றி நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. பைரேட்ஸ் யூஸ் பண்ண பொருட்களை பற்றி நிறையா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா அந்த கேபிள் கார் போயிட்டு மேலேருந்து இந்த ஐலாண்டை பார்க்கலாங்க. வந்துட்டோம் வந்துட்டோம். கேபிள் நமக்கு ஒன்று ஒன்று போகுது. நம்மளுக்கு அடுத்தது வரும்னு நினைக்கிறேன். நம்ம வெயிட் பண்ணுவோங்க. கேபிள் கார் வந்துடுச்சு. நம்ம அதில் தான் போக போகிறோம். ஓ, இதெல்லாம் நீ இதெல்லாம் போயிட்டே இருக்குது. ஓகே, என்னங்க மூவ் ஆகிட்டே இருக்கு, அப்படியே ஏற சொல்கிறாரு அவர். இங்கே பாருங்க, மூவ் ஆகிட்டே இருக்கு, அப்படியே ஏற சொல்கிறாரு. வயசானவங்களாம் எப்படி ஏறுவாங்க? வெரி டேஞ்சரஸுங்க. நிற்கவே இல்லைங்க, அது பண்ண மூவ் ஆகிட்டே இருக்கு. ஓகே, டோரு க்ளோஸ் ஆகுது. வாவ், அப்படியே இந்த ஐலாண்டு சின்னதாகிட்டே வருதுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நம்ம ஷிப்பு மொத்தமாக தெரியுது. வாவ் வாவ், அழகா அழகாக இருக்குது பாருங்க. பாருங்க, நம்ம ஷிப்பு மட்டும் இல்லை, நிறைய சின்ன சின்ன போட்ஸ் இருக்குது. அதுக்கு பிறகு யாட்சஸ்ன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஓகே, ஸோ ஒவ்வொரு அந்த பில்லரையும் கிராஸ் பண்ணும்போது ஒரு ஜர்க்கான சவுண்டு வருது. வாவ், எப்படி இருக்கு பாருங்க. இது நம்ம கீழே இருக்க இன்னொரு கேபிள் கார்.
பாருங்கள், அந்த ஐலாண்டு எப்படி ஸ்ப்ளிட்டாகி ஸ்ப்ளிட்டாகி இருக்குது பாருங்கள். மலைகள், பீச்சு, அதுக்கப்புறம் அடுத்த மலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ளிட்டாகி ஸ்ப்ளிட்டாகி இருக்குங்க. நம்ம பெரிய திமிங்கலமே சின்னதாக தெரியுதுங்க. அப்போ நம்ம எவ்வளோ ஹைட்டில் இருப்போன்னு பாருங்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கீழே ஒரு போயிட்டுருக்கு. ஸோ கீழேயும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. வாவ்! நீ அப்படியே இந்த பக்கம் மேலே வந்தீங்கன்னா பாருங்கள், மீன்ஸ் ஃபாரஸ்ட் மாரி தான் இருக்குது. அவ்வளோ வீடு இல்லை. நல்ல காற்றடிக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த காற்றுல இந்த முன்னாடி போகிற கேபிள் கார் ஆடுறது உங்களுக்கு தெரியும், எப்படி ஷேக் ஆகுது பாருங்கள் அந்த காற்றுல. இந்த பக்கம் வீடு இருக்குங்க. இந்த பக்கம் நல்ல ஒரு பெரிய வீடு இருக்குது. இந்த ஐலாண்ட் பாருங்க, பல சின்ன சின்ன லேண்டாக வந்து பிரிஞ்சிருக்கு. ஸோ டூரிசம் டூரிசம் தாங்க one of the main income. U S ஐலாண்டாக இருந்தாலுமே டூரிசம் தான் one of the main income. நம்ம திமிங்கலமே எறும்பு போல் ஆயிடுச்சு. நம்ம அந்த அளவுக்கு மேலே வந்துட்டோம். பாருங்க, கடல், படர்ந்து விரிஞ்ச கடல். ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டை போல் இருக்குது. ஓகே, நம்ம வந்துட்டோம். இங்கேயும் நிற்குமா இல்லை நம்ம வந்து ஓடி போய் இறங்குற மாதிரி இருக்குமான்னு தெரியல. ஓகே, மூவ் ஆகிட்டே இருக்குங்க. அங்கே பாருங்கள், அவங்கள ரன்னிங்கில் இறங்க சொல்கிறாங்க. நம்மளே ரன்னிங்கில் இறங்க சொல்லுவாங்க போல இருக்குது. ஆனால் yes yes sir yes sir. Okay, அங்கே பாருங்கள், ரன்னிங்கில் பஸ்ஸில் இறங்கியிருப்பீங்க, ஈவன் ட்ரெயினில் கூட ரன்னிங்கில் ஏறி இருப்பீங்க, இறங்கியிருப்பீங்க. இங்கே பாருங்கள், ரன்னிங்கில் கேபிள் காரில் இறங்கியிருக்கீங்களா? இங்கே பாருங்கள். ஸோ திரும்ப திரும்ப போகிறவங்க அப்படியே அப்படியே வந்து கீழே இறங்கிடுவாங்க. ஸோ ஒன்ஸ் ஒரு செட்டு வந்து கீழே போயிருக்கு, ஒரு செட்டு மேலே இருக்குது. இது கீழே போகும்போது அது அப்படியே மேலே வந்துடும். நம்ம இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு உடனே கிளம்பிடலாம். இன்னொரு ஒன் ஹவர் தான் இருக்குது. Okay okay okay. So same souvenir shop souvenir shop இருக்குது இந்த பக்கம். ஓகேங்களா? இதுதான் இதுதான் இந்த வியூ பாருங்கள். மொத்த ஐலாண்ட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
சுவினியர் ஷாப் இந்த பக்கமும் இந்த பக்கமும் சுவினியர் ஷாப்பு. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு டாலர். எது? இந்த பாதி நைட்டி. இந்த பாதி நைட்டி முப்பத்தஞ்சு டாலர். முழு நைட்டி முப்பத்தஞ்சு டாலர் சொல்லியிருந்தாலும் நான் மனசு ஏற்றிருக்கோம். பாதி நைட்டு முப்பத்தஞ்சு dollar. Okay, so that is U S. யூஎஸில் எல்லாமே காஸ்ட்லியாக தான் இருக்கும், ஏன்னா இது யூஎஸ் ஐலாண்ட். ஸோ பாருங்கள், இந்த ஐலாண்டு பாருங்கள், எவ்வளவு எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள் மொத்த ஐலாண்டுமே. ஸோ வீடுகள் அங்கே அங்கே அங்கேயும் வீடுகளாக இருக்குது. பீச்சஸ் அதுதான் அந்த தெரியறதான் பார்த்தீங்கன்னா downtown main area, main city. அந்த கூட்டமாக இருக்கு இல்லைங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா மெயின் சிட்டி. நம்ம கப்பல் நிற்கிறது இங்கே நிற்குது. இந்த பாருங்க, நம்ம திமிங்கலமே சின்னதாக தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இதுதான் நம்ம கப்பல் பாருங்க. இன்ஜின் ஆனதாக இருக்குது, புகை வந்துட்டே இருக்குது. ஸோ பக்கத்தில் இருக்க அந்த எம் எம்எஸ்சி ஷிப்பு அங்கே இருக்க சின்ன சின்ன யாட்சஸ் சொல்லுவாங்க. ரொம்ப பணக்காரவங்க அவங்க ஓனாக அவங்க ஃபேமிலியை கொண்டு வரத்துக்கு சின்ன சின்ன யாட்சஸ் இருக்கும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கேபிள் கார் வந்துடுச்சு, இன்னொரு கேபிள் கார் வந்துடுச்சு. இவங்களாம் ரன்னிங்கில் ஒழுங்காக இறங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே. அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீல் சேரில் இருக்கவங்களாம் வர முடியாது. சரிங்க, அவ்வளோதாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து PiratesMuseum பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கேபிள் கார் டிரைவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நம்ம குடு குடுன்னு இப்போ நம்ம வந்து ஷிப்புக்கு போக போகிறோம். ஏன்னா மணி ஒன்றாகுது, அங்கே போய் லஞ்ச் சாப்பிட்லாம். ஓகே, ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.